வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மாயாவை ஊர்லேருந்து இங்கேருந்து இந்தியாவிலேருந்து துரத்தி அமெரிக்காய்க்கு விடணும் அப்படின்னு வந்து புவனேஸ்வரி ஒரு மாஸ்டர் பிளானை போடுறாங்க. ஜானகியை வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாத இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாயா தான். அப்போ இந்த மாயாவை இங்கேருந்து துரத்தி விட்டுட்டோம்னா கண்டிப்பாக வந்து ஜானகியெல்லாம் ஈஸியாக வந்து தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு வந்து முடிவாக்கி தான் இந்த வேலையை வந்து பண்ணுறாங்க. இந்தியாவை விட்டு போய் ஆகணும், விசா முடிஞ்சிட்டு அப்படின்னு ஒரு ப்ராப்ளத்தை கிளப்பி விட்றாங்க நம்ம புவனேஸ்வரி. ஆனால் தந்திரமாக நம்ம புவனேஸ்வரி வீட்டில் போய் நீ தானே இதெல்லாம் செய்தாடி அப்படின்னு வந்து நம்ம சீனுவும் மாயாவும் சேர்ந்து பொருள் எல்லாம் தூக்கி போட்டு விடுறாங்க. அதே நேரத்தில் புவனேஸ்வரி உன்னை நான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை உள்ளுக்க தள்ளுறேன் அப்படின்னு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க நேரம் தான் இந்த ஒரு நம்ம மாயா செட் பண்ணி வச்சுருக்க வக்கீல் வந்து வராங்க. அவங்க இந்தியாவை விட்டு இங்கேருந்து கிளம்பி போகதா இருந்து இன்னைக்கு, ஆனால் இனி போக முடியாது, ஏன்னா இவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்துட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல காட்டுறாங்க. ஆகா, நம்ம வெளியே தள்ளணும்னு நினச்சோம், ஆனால் நம்மளே வந்து இப்போ வந்து இவளை வந்து இந்தியாவில் இருக்க வச்சுட்டேமே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க புவனேஸ்வரி. மொத்தத்தில் புவனேஸ்வரி திட்டத்தை நம்ம மாயா வந்து தவிடுபொடி ஆக்கிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம அதிகாரிக வந்து நம்ம மாயாவை தேடி வராங்க. அப்போ சிவாவும் மணி கண்ணில் வந்து படுறாங்க அந்த அதிகாரிக. இங்கே மாயா இருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் சார் நீங்கள் மாயாவை வந்து கேட்குறீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்லை அவங்க மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு, அவங்களுக்கு விசா முடிஞ்சாச்சு, நீங்கள் இருக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐயையோ, நம்ம மாயா தானே நம்ம வீட்டுக்கே பாதுகாவல், அவள் இல்லாமல் இந்த வீடு எப்படி அப்படின்னு வந்து நம்ம மருமகளை வந்து இங்கேருந்து அனுப்ப முடியாது அப்படின்னு வந்து நம்ம மணி வந்து யோசிக்கிறாங்க. அதோட சிவா, ஆமாம் இந்த மாயா வந்து இங்கே இருக்கனால தான் இந்த வீட்டில் ஓரளவு வந்து சமாளிக்க முடியுது, ஆனால் இவ இங்கே இல்லாட்டுனா அந்த புவனேஸ்வரி எல்லாம் அவ்வளவுதானே, இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சீனுவை சொல்ல வேண்டாம், அவங்க அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மாயா இங்கே இல்லாட்டா என் உயிரே இங்கே இல்லாதது மாதிரி ஆயிரும், கண்டிப்பாக என் மாயாவை என்னால் பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க இந்த புவனேஸ்வரி. நம்ம நல்லா வந்து கண்டிப்பாக அந்த அதிகாரிகளை தூண்டி விட்டதுனால இனி கண்டிப்பாக மாயா வந்து இடைஞ்சலாக இருக்க மாட்டா. ரகுராம் குடும்பத்தை அப்படியே நம்ம தோற்கடிச்சிடலாம். அந்த ஜானகியை வந்து உள்ளுக்க தள்ளதுக்கு இதுதான் ஒரு நல்ல சந்தர்ப்பம், மாயா இருக்கிறதுனால தான் அவள் வெளியே தெரியா அப்படின்னு வந்து புவனேஸ்வரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா பத்மாவுக்கு சும்மா ஹாப்பி, எப்படியாவது அவள் திரும்பி வரதுக்குள்ள மாயா வந்து ஊருக்கு ரிட்டர்ன் வர்றதுக்குள்ள என் பையன் இவனுக்கு சாருவை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு வந்து பத்மா, பார்வதி, சாரு இவங்களுக்கு எல்லாம் பயங்கர சந்தோஷம் மாயா அந்த வீட்டை விட்டு போகிறதுல. இந்த சைடு பார்த்தா நம்ம ஜானகியம்மா உனக்காக தான் மாயா அவரும் போயிருக்காரு, நீ இங்கே இருக்கிறதுக்கு தான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு வந்து எல்லாம் சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல பெரியம்மா, நான் போயிட்டு எங்கள் ஊரில் அப்ளை பண்ணிக்கிட்டு நான் உடனே வந்துடுவேன், அங்கே வந்து இருக்க போகிறதில்ல, இங்கே உடனே வருவேன் அப்படின்னு வந்து சொன்னாலும் நம்ம சீனு வந்து மாயாவை கெட்டி பிடிச்சிட்டு, மாயா நீ இல்லாமல் நான் இருக்க முடியலை அப்படின்னு வந்து ஒரு பிரியா விடையை வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு மாயாவும் வந்து சொல்கிறாங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணியாச்சு, அதுக்கு பிறகு இந்த ஊரில் இருக்கலாம், ஆனால் இதெல்லாம் தூட்டி விட்டது அந்த புவனேஸ்வரியாக தான் இருக்கும், என்ன அதிகாரிகள்கிட்ட இவ இங்கே இருக்கக்கூடாதுன்னு வந்து சொல்லி விட்டதே அவ தான் சொல்ல போனா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம மாயா, நீ கவலைப்படாத சீனு, நான் உன்னை விட்டு ஒரு காலமும் நான் பிரிஞ்சு போகிறது இல்லை, இப்போவே இதுக்கு ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என்ன என்ன சொல்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ வா நான் சொல்லுறேன் அப்படின்னு வந்து நம்ம மாயா வந்து நேராக புவனேஸ்வரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க இருக்க பொருள் எல்லாம் தூக்கி தூக்கி எரிய ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே புவனேஸ்வரி காட்டுக்கத்தில் கத்துறாங்க, ஏன் மாயா நீ எதுக்காக இந்த வாரம் எல்லாம் பண்ணுற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. வாயை மூடு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து அப்படியே உடச்சி தாறு மாறாக்கி போடுறாங்க நம்ம மாயா. உடனே வந்து புவனேஸ்வரி, நீ இதெல்லாம் செய்ததுக்கு ஒன்று நான் இப்போவே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கம்ப்ளைண்ட்டுக்கா குடுடி அப்படின்னு வந்து மாயா வந்து எகிரி பேசுகிறாங்க நம்ம புவனேஸ்வரியை கிட்ட. அதோட சீனுவும் அவ்வளோ பொருளையும் சூறையாடிறாங்க நம்ம புவனேஸ்வரி வீட்டை. நீ தானே இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு வந்து அந்த என்னை ஊரை விட்டு போக சொல்றியா அப்படின்னு வந்து அவ்வளோத்தையும் தூக்கி எறிகிறாங்க. இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து அதிகாரிகளை வச்சு வர வச்சு நம்ம மாயாவை வந்து பிடிச்சிட்டு போகிற வைக்கிறாங்க. மாயாவை பிடிச்சதோட மாயா செட் பண்ணி வச்சுருந்த வக்கீல் வராங்க. அவங்க சொல்கிறாங்க, இன்னைக்கு இவங்க கொஞ்ச நேரத்தில் இங்கேருந்து இந்தியாவை விட்டு போகிறதாட்டு இருந்து இவங்க மேலே புவனேஸ்வரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கனால இனி மூணு மாதத்துக்கு இவங்க இங்கேருந்து போகவே முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்த கம்ப்ளைண்ட் முடியாத வரை இவங்க இங்கே இந்தியாவில் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடடா, நம்மளே வந்து இவளை இந்த ஊரை விட்டு விரட்டணும் அப்படின்னு வந்து ஒரு ஸ்கெட்சை போட்டோம். ஆனால் இப்போ வசமாக இந்த மாயா தந்திரத்தை யூஸ் பண்ணி மறுபடியும் இங்கே இருங்க வச்சுட்டாலே இனி ரகுராம் குடும்பத்தை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இவ தான் ஒரு பாதுகாவலா ரகுராம் குடும்பத்துக்கு இருந்தா இவளை ஓட விடணும்னு நினச்சி நம்மளே வம்ப விலை கொடுத்து வாங்கின மாதிரி ஆச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம சாரு, பத்மா, பார்வதி எல்லாரும் வந்து சந்தோஷத்தில் மிதந்துட்டு இருக்காங்க. என்னை கொஞ்ச நேரத்தில் மாயா இங்கேருந்து போயிடுவா அப்படின்னு வந்து இந்த மண்ணை விட்டு போன பிறகு என் பையனு கூட சாரு நிம்மதியாக வாழலாம், எந்த இடைஞ்சலுமே கிடையாது, அவங்க சந்தோஷம் வந்து நிலச்சி நிற்கும் சாருவும் சீனுக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினச்சிட்டு இருக்காங்க. அப்போதான் வந்து ஒரு இடி கணங்கா நம்ம பத்மாவுக்கு வந்து விழுது.
மாயா இங்கேருந்து எங்கேயும் போக மாட்டா அப்படின்னு வந்து என் மருமக இங்கே தான் இருக்க போகிறா அப்படின்னு வந்து நம்ம மணி வந்து சொல்லுறாப்புல. உடனே ஏன் ஏன் சொல்கிற, அவள் தான் பொய்யாச்சா, சீனு வந்து அவளை அனுப்பி விட தானே கூட்டிகிட்டு போயிருக்காப்புல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார் சொன்னால் அவள் புவனேஸ்வரி வீட்டில் போய் நீ தான் எல்லாத்துக்கும் காரணம்னு எல்லா பொருளையும் வந்து தூக்கி போட்டு உடைச்சதுனால இப்போ அவள் மேலே புவனேஸ்வரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, அதனால என்ன மூணு மாதம் அவள் இங்கே தான் இருக்க போகிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அடடா, நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தது இப்போ தப்பாக போச்சே, என்ன இங்கே தான் இருக்க போகிறாளா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபமாட்டு கொந்தளிக்கிறாங்கங்க நம்ம பத்மா.